அனைவருக்கும் வணக்கம். ஆண் உறுப்பு எழுச்சியின்மை, விரைப்பு இன்மை, தடிமனின்மை, நீண்டில்லாமல் இருக்க முக்கிய காரணம் ஆண் உறுப்பில் இரத்த ஓட்டம் சரியாக இல்லாமையால் ஏற்படுகிறது. உறுப்பில் உள்ள நரம்புகள் மிகவும் சக்தி இழந்த நிலையில் இரத்த ஓட்டம் தடைப்பட்டு ஆண் உறுப்பின் விரைப்பு இன்மை, சோர்வு, வலி, உறுப்பில் உஷ்ணம் அதிகரித்து விந்து முந்துதலும் ஏற்படுகிறது. உஷ்ணத்தால் விந்துக்கள் பயணிக்கும் ஆண் உறுப்பு நரம்பு மண்டலத்திலேயே விந்துக்களின் எண்ணிக்கையும் குறைவு ஏற்படுகிறது. இதனால் குழந்தை பெறும் பாக்கியம் இன்மையும் ஆண்மை குறைவு போன்ற பல பிரச்சனைகளுக்கு ஆண்கள் ஆளாகிறார்கள். அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான எண்ணெயை எப்படி தயாரிக்கலாம், அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவை அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு கருஞ்சீரகம் என்ன தேவை? இந்த கருஞ்சீரகம் எண்ணெய் எதுக்கு எடுக்கிறோம்னா, கருஞ்சீரகத்தில் உள்ள சத்துக்கள் முழுமையாக எண்ணெயிலிருந்து ஆண் உறுப்பில் இரத்த நாளங்களில் இரத்த உறைதலை தடுத்து இரத்த ஓட்டத்தை சீராக்கும். அதனால் ஆண் உறுப்பு விரைப்பு, நீண்டு தடிமன் கொண்டதாகவும் வலி இல்லாமல் இருக்க இந்த எண்ணெய் உதவுகிறது. இரண்டாவது ஆலிவ் எண்ணெய். ஆலிவ் எண்ணெய் ஆண்களுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. குறிப்பாக இதய ஆரோக்கியம், டெஸ்டோன் உற்பத்தி, விந்து தரம் மற்றும் புரோஸ்டேட் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் இது உதவுகிறது. இது இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பது, அலர்ஜியை குறைப்பது மற்றும் டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிப்பது போன்றவற்றின் மூலம் விரைப்புத்தன்மையை மேம்படுத்தி கருவுறுதலையும் அதிகரிக்கிறது. இதோட மூன்றாவதாக கற்பூரம். சிறிய அளவில் கற்பூரம் பாலியல் ஆசையை தூண்டவும் ஆண் எலிங்களில் பாலியல் செயல்பாடுகளை அதிகரிக்கவும் இது உதவுகிறது என சில ஆய்வுகளும் தெரிவிக்கின்றன. அளவுக்கு அதிகமான கற்பூரம் பயன்படுத்துவது ஆண் இனப்பெருக்க உறுப்புகளின் அளவை குறைப்பதற்கும் விந்தணுக்களின் தரத்தை குறைப்பதற்கும் இது வழிவகுக்கலாம். அதனால் கொஞ்சமாக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். சுத்தமான கற்பூரம் பயன்படுத்தும் போது அது டெஸ்டோஜன் ஹார்மோன் போன்ற பாலியல் ஹார்மோன்களில் சிறிய மாற்றங்களையும் அது ஏற்படுத்தலாம். சரி, இப்போ இப்போ இந்த மூணை வச்சு எப்படி தயாரிக்கலாம்னு பார்க்கலாம். முதல்ல கற்பூரம் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. க கருஞ்சீரக எண்ணெயத்தை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு அதோட கொஞ்சம் ஆலிவ் ஆயிலையும் ஊற்றிக்கோங்க. சின்னதாக கொஞ்சோண்டு கற்பூரத்தையும் சேர்த்துக்கோங்க. இந்த மூணையும் சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த கலவையான இந்த எண்ணெயை எடுத்து தினமும் ஆண் உறுப்பில் தடவிட்டு வந்தீங்கன்னா ஒரு வாரத்திலேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இரவு தடவிட்டு காலையில் அதை க்ளீன் பண்ணிங்கன்னா இன்னும் ரிசல்ட் அதிகமாகவே கிடைக்கும். முக்கியமான ஒரு குறிப்பு, நம்முடைய சேனலில் சொல்லக்கூடிய இது போன்ற மருத்துவ குறிப்புகள் ஒருவருடைய உடல் தன்மைக்கு ஏற்ப மாறுபடும். அதனால் இதனை இங்கு முயற்சி செய்யும் முன்பு தகுந்த ஆலோசனை பெற்று பயன்படுத்தவும். தகுந்த ஆலோசனையின்றி பயன்படுத்தும் பட்சத்தில் வரக்கூடிய பின் விளைவுகளுக்கு என்னுடைய சேனல் எந்த விதத்திலும் பொறுப்பேற்காது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.